வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையில வந்து ஒரு பதினஞ்சாயிரம் லாபத்தை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் மட்டும் என்ன இருக்குன்னா தங்கத்தோட விலை பதினாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய் சவரனுக்கு விலை உயர்ந்து காணப்படுற வேலையில் இந்த மாதத்தில் மட்டும் மேலும் ஆறாயிரம் ரூபாய் தங்கத்தோட விலை சவரனுக்கு விலை உயர்ந்து காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றத்துக்கு பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை முக்கியமான காரணம்னு சொல்ல நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது டாலர் ஆயிரத்தி எட்நூறு டாலர் இருந்த உலக சந்தையில் தங்கத்தோட விலை இப்போ மூன்றாயிரத்து முந்நூறு டாலரை கடந்து காணப்படுது. இது இருந்தாலும் மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த பதினாலாயிரமும் சரியுமாங்கிறது இப்போ ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பத்தாவும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து பத்தாயிரமாக காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளியோட விலையில பெரிய மாற்றம் இல்லாமல் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் இதுவரை வெள்ளியோட விலை பன்னிரெண்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இதோட ஹைலைட் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை தான். வெள்ளியோட விலை மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் ரெண்டாயிரத்துலேருந்து நான்காயிரம் ஐயாயிரம் வரைக்கும் ஒரு கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு வெளில. அடுத்து இருபத்தி நாலு கிலோ தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற வரலாறு காணாத அளவு உச்சத்தில் காணப்படுது. இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த வருடத்தோட தொடக்கத்தில் ஏழாயிரத்தி எட்நூறு ரூபாய் தான் ஒரு கிராம் காணப்பட்டது. எட்டு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரத்து அறுபத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்ப மூன்றாயிரம் நான்காயிரம் வரைக்கும் அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் சவரனுக்கு இருக்கு. ஏன்னா தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி அதிகமாக உயர்ந்துச்சுன்னு சொல்லலாம். இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுற வேலையில மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை எழுபத்தி ஓராயிரத்து ஐநூற்றி அறுபது ரூபாயாக காணப்படுது. கடைசியாக வந்து மூன்று மாதங்கள் தான் ஆயிருக்கு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா பதினாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய் இந்த வருடத்தில் மட்டும் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஏற்றத்தில் காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிராமோட விலை அதிகபட்சம் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறும், சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி ஐநூறு வரை அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. ஏன் தங்கத்தோட விலை இது மாதிரி தாறுமாறாக உயர்ந்திருக்கு, இது மேலும் எப்போதான் சரியும் அப்படிங்கிறதுக்கான காரணங்களை பற்றி இப்போ நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச பிரச்சனைகள் மற்றும் புவிசார் அரசியல் காரணமாக இப்போது தங்கத்தின் விலையானது அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. மேலும் அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் இப்பொழுது ஏற்பட்ட வர்த்தக போருக்கு முதலீட்டாளர்கள் பாதுகாப்பான முதலீடை நோக்கி செல்கின்றன. இந்த பாதுகாப்பான முதலீடு தங்கமாக பார்க்கப்படுகிறது. இதனாலேயே அதனுடைய விலை ஏற்றமடைகிறது. இந்த புவிசார் அரசியல் மற்றும் இந்த வர்த்தக போர் முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையும் சரிவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக உள்ளது.